கள்ளக்குறிச்சி மது ஒழிப்பு மாநாட்டில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்க உள்ளதால் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வலியுறுத்தி தமிழக டிஜிபியிடம் விசிக சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கு தமிழகம் முழுவதும் இருந்தும் அதிக அளவிலான பெண்கள் வர உள்ளனர். இந்த நிலையில் மாநாட்டுக்கு வரும் மகளிருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க கோரி சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் விசிக சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜியும் ஆளூர் ஷா நவாஸும் டிஜிபி சங்கர் ஜிவாலை சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாலாஜி, இந்த மாநாட்டிற்கு அதிக அளவில் தொண்டர்கள் வருவார்கள் என்பதால் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருப்பதற்காகவும் சுங்கச்சாவடிகளில் வாகனங்கள் அதிக அளவில் நிற்க வைக்காமல் விரைவாக பணிகளை மேற்கொள்ளவும் மனுவில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். அவரை தொடர்ந்து பேசிய ஆளூர் ஷானவாஸ், மக்களின் நலன் கருதியே விசிக இந்த மாநாட்டு கொள்கையை கையில் எடுத்துள்ளதாக கூறினார்.
அக்டோபர் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிற்கென மது போதைப்பொருள் ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை, வாசகங்களை அடங்கிய பதாகைகள் தமிழ்நாடு முழுவதும், குறிப்பாக சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே கட்சியினுடைய தோழர்கள் வைக்கின்ற பொழுது மாநகராட்சியினுடைய உரிய ஒப்புதல் வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அவை அப்புறப்படுத்துவதாக காவல்துறையினர் தெரிவித்த நிலையில், இது தொடர்பாக மாநகராட்சி ஆணையரிடத்தில் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அலைபேசி வாயிலாக இதற்கான ஒப்புதல் வழங்குவதற்கும் ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருந்தார். இன்றைக்கு அது தொடர்பான கடிதத்தை நேரடியாக மதிப்புக்குரிய சென்னை மாநகராட்சி ஆணையரிடத்திலே வழங்கியிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நடந்து முடிந்த மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் கூட ஆளுங்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராமலிங்கம் அவர்கள் போதைப்பொருள் தொடர்பாக, போதைப்பொருள் புழக்கம் தொடர்பாக பேசியிருக்கிறார். அது தொடர்பான விழிப்புணர்வை மாநகராட்சியும் ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார். அத்தகைய ஒரு பணியை மாநகராட்சி செய்ய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகின்ற பணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்து வருகிறோம். ஆகவே அதற்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்கின்ற கடிதத்தை வழங்கியிருக்கிறோம். அதே போன்று நடந்து முடிந்த மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் சென்னையில் உள்ள அனைத்து சொத்து வரி செலுத்துபவர்களுக்கும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதனை அப்பொழுதே மாமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாமன்ற உறுப்பினருடைய தலைவர் கோபிநாத் என்கிற இளஞ்சேகுவாரா அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்திருக்கிறார். இது தொடர்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை மதிப்புக்குரிய மாநகராட்சி ஆணையரிடத்திலே தெரிவித்தோம். இந்த ஆறு சதவீதம் உயர்வு என்பது ஏற்கனவே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதிலிருந்து இருநூறு சதவீதம் வரி உயர்வு செய்யப்பட்டிருக்கிறது சொத்து வரி தொடர்பாக. இந்த நிலையில் இந்த ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வு என்பது மக்களை பெரிதும் வதைக்கும் என்கின்ற கருத்தை முன்வைத்தோம். அதற்கு மாநகராட்சி ஆணையர் அவர்கள் இந்த முடிவு என்பது ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசிற்கு வழங்கியிருக்கக்கூடிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் அல்லது வலியுறுத்தலின் அடிப்படையில் கட்டாயமாக ஒதுக்கப்பட வேண்டிய நிதி சுமார் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பெற வேண்டும் என்று சொன்னால் சொத்து வரியிலே உயர்வை ஒவ்வொரு ஆண்டும் காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே இது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசுதான் என்று சொல்லியிருக்கிறார். அந்த நிலையிலே தான் இன்றைக்கு இந்த ஆறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அதனுடைய மாமன்ற உறுப்பினர்கள் தலைவர் மதிப்புக்குரிய இளஞ்சேகவர் அவர்கள் இந்த ஆறு சதவீதம் என்பது கூட அனைத்து சொத்துதாரருக்கும் என்று இல்லாமல் ஒரு ஸ்லாப் ஒன்று வைத்து அதற்கு கீழே இருப்பவர்களுக்கு இந்த உயர்வு இல்லை என்பதாக அதை மாற்றுவதற்கு பரிசீலிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஆணையரிடத்தில் வைத்திருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் இது தொடர்பான இறுதி முடிவை எடுக்க வேண்டியது தமிழ்நாடு அரசு என்கின்ற நிலையில் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசிற்கும் கோரிக்கை வைப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி முடிவெடுத்து அந்த கோரிக்கையை முறையாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் வைக்க இருக்கிறோம். சொத்து வரி ஆறு சதவீதம் இந்த ஆண்டு உயர்த்துவது என்பதை கைவிடுமாறு கேட்பதாக இருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பதாகைகள் வைப்பதற்கான முறையான ஒப்புதலை வழங்க கோரி காவல்துறை தலைவர் அவர்களை சந்தித்து நாலரை மணி அளவிலே சந்தித்து அவர்களிடத்திலும் மனுவை வழங்குவதற்கும் மாநாட்டிற்கான பாதுகாப்புக்கான முழுமையான ஏற்பாடுகளை செய்து தருவதற்கும் கோரிக்கை வைத்து ஒரு கடிதத்தை வழங்க இருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற வகையில் நானும் சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களும் கட்சியினுடைய தலைமை செயலாளர் அண்ணன் சேகவார் அவர்களும் அந்த கடிதத்தை காவல்துறை தலைவரிடத்தில் வழங்க இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நடைபெற இருப்பது மகளிர் மாநாடு. எப்படி பார்த்தாலும் குறைந்தது ஒன்றரையிலிருந்து ரெண்டு லட்சம் மகளிர் திரட்டுகின்ற அளவிற்கு பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம். ஆகவே அவர்கள் வந்து செல்கின்ற செல்வதற்கான அனைத்து பாதுகாப்பையும் குறிப்பாக சாலை போக்குவரத்தை நெறிப்படுத்தி தருவதற்குமான கடிதத்தை காவல்துறை தலைவரிடத்திலே வழங்க இருக்கிறோம்.